ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இராவணனிடமிருந்து விலகி மற்றும் தந்தையின் எதிரில் இருங்கள். இராவணனிடமிருந்து விலகி மற்றும் தந்தையின் எதிரில் இருங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, இங்கு யார் யார் அமர்ந்திருக்கீங்களோ அவங்க அனைவரது இந்த நேரத்து ஸ்டேஜ், அதாவது நிலை உயர்ந்த ஸ்டேஜ் என்று சொல்லலாமா அல்லது அவ்யக்த நிலை என்று சொல்லலாமா? அதாவது உடலை விட்டு விலகிய நிலை அப்படின்னு சொல்லலாமா? இந்த நேரம் அனைவரின் அவ்யக்த நிலை இருக்குதா? அல்லது இப்பொழுது கூட யாராவது வியக்த பாவத்தில் மூழ்கி இருக்கீங்களா? அதாவது உடல் உணர்வில் மூழ்கி இருக்கீங்களா? யார் இல்லையோ அவங்க கையை உயர்த்துங்க. ஒருவேளை இந்த நேரம் அவ்யக்த நிலையில் நிலைச்சிருந்து வியக்த பாவத்தின் உணர்விலிருந்து விலகி இருக்கீங்க அப்படின்னா ஏன் விலகி இருக்கீங்க? அனைவரின் ஒரே மாதிரியான அவ்யக்த நிலை ஏன் உருவாச்சு? எப்படி உருவாச்சு? அவ்யக்த பாப்தாதாவின் எதிரில் இருக்கிற காரணத்தினால அனைவரின் ஒரே மாதிரியான அவ்யக்த நிலை உருவாகிடுச்சு. இதே மாதிரி ஒருவேளை எப்பொழுதும் தன்னை பாப்தாதாவின் எதிரில் இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா என்ன நிலை இருக்கும்? அவ்யக்தமாக இருக்கும் இல்லையா? பின்பு பாப்தாதாவின் எதிரில் எப்பொழுதும் இருப்பதற்கு பதிலாக பாப்தாதாவை தன்னை விட்டு விலகி தூரமாக இருக்கிறார் அப்படின்னு நினச்சி ஏன் நடந்துக்கிறீங்க? எப்படி சீத்தை எப்பொழுதும் யார் எதிரில் இருந்தாங்க என்று சீத்தையின் ஒரு உதாரணம் சொல்கிறாங்க மற்றும் கேட்டுக்கொண்டும் இருக்கீங்க. ராமனின் எதிரில் இல்லையா? எதிரில் அப்படின்னா ஸ்தூலமாக கிடையாது, புத்தி மூலமாக எப்பொழுதும் பாப்தாதாவின் எதிரில் இருப்பது. பாப்தாதாவின் எதிரில் இருப்பது அப்படின்னா ராவணன் மாயா கிட்ட இருந்து விலகி இருப்பது. எப்போ மாயாவின் எதிரில் இருந்துடுறீங்களோ அப்போ தந்தை கிட்ட இருந்து புத்தி விலகிடுது. எது மிகவும் பிரியமான உறவாக இருக்குதோ அதன் எதிரில் இயல்பாகவே அமர்வது, எழுவது, சாப்பிடுவது, குடிப்பது, நடப்பது, அதாவது எப்பொழுதும் உடன் இருப்பதினுடைய அனுபவம் ஏற்படுது இல்லையா? அப்படியானால் பாப்தாதாவின் எதிரில் எப்பொழுதும் இருக்க முடியாதா என்ன? ஒருவேளை எப்பொழுதும் எதிரில் இருந்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் அவ்யக்த நிலை இருக்கும். ஏன் தூரமாக ஆயிடுறீங்க?
என்ன இன்னும் குழந்தை பருவத்தினுடைய விளையாட்டு விளையாடுறீங்களா? அந்த மாதிரி சில குழந்தைங்க இருக்காங்க. அவங்கள எவ்வளோதான் தாய் தந்தை அருகில் அழைத்தாலும் குறும்புத்தனம் இருக்கிற காரணத்தினால தூரமாக ஓடுவாங்க. என்ன இது பார்க்க நன்றாக இருக்குதா? எப்பொழுதும் தன்னை எதிரில் இருப்பதாக புரிஞ்சுக்கிறதுனால தன்னை எப்பொழுதும் அனைத்து சக்திகளும் நிறைந்தவராக உணர்வீங்க. அனைத்து சக்திகளும் நிறைந்தவர்களை வேறு எந்த ஒரு சக்தியும் தாக்க முடியாது. மேலும் அனைத்து சக்திகளும் நிறைந்தவர் ஒரு பொழுதும் தோல்வி அடைய முடியாது. இன்று அற்பகால அதிகாரம் உள்ளவர் கூட எவ்வளவு சக்திசாலியாக இருக்கிறாங்க. அப்படி அனைத்து சக்திகளும் நிறைந்தவரோ சர்வசக்திவதான் சர்வசக்திவான் தான் இல்லையா? சர்வ சக்திகளின் எதிரில் அற்பகால சக்திகள் உடையவங்க கூட தலை வணங்கக்கூடியவங்க தான், எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் தலை வணங்குவாங்க. எதிர்ப்பதற்கு பதிலாக அடிக்கடி நமஸ்காரம் செய்வாங்க. ஆகையினால தன்னை அப்படி அனைத்து சக்திகளும் நிறைந்தவர் என்று புரிந்து கொண்டு ஒவ்வொரு ஒரு அடியையும் எடுத்து வைக்கிறீங்களா? தன்னை அனைத்து சக்திகளும் நிறைந்தவர் என்று புரிந்து கொள்வது அப்படின்னா சர்வ சக்திவான் தந்தையை எப்பொழுதும் உடன் வைப்பது. எப்படி பாருங்க, இன்றைய நாட்களில் பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவங்கள்ட்ட என்ன ஒரு அதிகாரம் இருக்கு? சாஸ்திரத்தின் அதிகாரம் இருக்குது. அவங்களுடைய புத்தியில எப்பொழுதும் சாஸ்திரம் இருக்கும் இல்லையா? எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் எதிரில் சாஸ்திரத்தை தான் கொண்டு வருவாங்க. மேலும் நீங்கள் என்ன காரியம் செஞ்சிட்ருக்கீங்களோ அது சாஸ்திர பிரமாணம் இருக்குது அப்படின்னு சொல்வாங்க. அப்படி எப்படி சாஸ்திரங்களின் அதிகாரம் உள்ளவர்களிடம் எப்பொழுதும் புத்தியில் சாஸ்திரங்களுடைய ஆதாரம் இருக்குது, அதாவது சாஸ்திரம்தான் புத்தியில் இருக்குது. அவங்க எதிரில் சாஸ்திரம் இருக்குது, உங்கள் எதிரில் என்ன இருக்குது? அனைத்து சக்திகளும் நிறைந்த தந்தை. அப்படி அவங்க எப்படி எந்த ஒரு காரியம் செய்தாலும் சாஸ்திரங்களின் ஆதாரம் இருக்கிற காரணத்தினால உரிமையோடு அதே காரியத்தை சத்தியம் என்று ஏற்றுக்கொண்டு செய்கிறார்கள் இல்லையா? எவ்வளோதான் நீங்கள் அகற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க, ஆனால் தங்களுடைய அதிகார உரிமையை அவங்க விடுறது கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலும் சாஸ்திரத்தினுடைய அத்தாரிட்டியோடு, அதாவது அதிகாரத்தோடு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு அடிக்கடி சொல்வாங்க. சாஸ்திரம் ஒரு பொழுதும் பொய்யாக முடியாது.
சாஸ்திரத்தில் என்ன இருக்குதோ அதுதான் சத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அசைக்க முடியாத நிச்சயம் இருக்குது. அதே மாதிரி சர்வ சக்திவான் தந்தையின் அதிகாரம் என்ன இருக்குதோ அதன் அத்தாரிட்டினால அனைத்து காரியங்களையும் செய்கிறவங்க நாங்கள் அப்படின்னு அந்த அளவு யாரும் அகற்ற முடியாத அளவுக்கு நிச்சயமாக ஆயிடணும். அந்த மாதிரி அசைக்க முடியாத நிச்சயம் இருக்குதா? எப்பொழுதும் தன்னுடைய அத்தாரிட்டி நினைவு இருக்குதா? அல்லது மற்றவர்களுடைய அத்தாரிட்டியை பார்த்து தன்னுடைய அத்தாரிட்டி மறந்துடுதா? அனைவரையும் விட உயர்ந்த அத்தாரிட்டியினுடைய ஆதாரத்தில் நடந்துக்கிறவங்க தான் நீங்கள் இல்லையா? எப்பொழுதும் இந்த அத்தாரிட்டியை நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா முயற்சி செய்வது ஒரு பொழுதும் இது கடினமான வழி அப்படின்னு தோன்றாது. எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்பும் அத்தாரிட்டியை எதிரில் வைப்பதனால மிக சுலபமாக இந்த செயலை செய்யலாமா அல்லது வேண்டாமா அப்படின்னு தீர்மானம் செய்ய முடியும். எதிரில் அத்தாரிட்டியினுடைய ஆதாரம் இருக்கிற காரணத்தினால அவற்றை காப்பி மட்டும் செய்யணும். அதாவது எப்படி இருக்குதோ அப்படியே செய்யணும். காப்பி அடிப்பது சுலபமாக இருக்குதா அல்லது கஷ்டமாக இருக்குதா? ஆம் அல்லது இல்லை? அதனுடைய பதிலை அத்தாரிட்டியின் எதிரில் வைக்கிறதுனால தானாகவே உங்கள் எதிரில் வந்துடும். எப்படி இன்றைய நாட்களில் அறிவியலும் அந்த மாதிரியான ஒரு இயந்திரத்தை தயாரிச்சிருக்கு. அதில் எந்த ஒரு கேள்வியை போட்டாலும் அதற்கான பதில் சுலபமாக கிடைச்சிருது. இயந்திரம் மூலமாக கேள்விக்கு பதில் வெளிவருது அப்படின்னா மூளையை ஓட விடுவதிலிருந்து நீங்கள் விடுபட்டுடுறீங்க. அதே மாதிரி சர்வ சக்திவானின் எதிரில் வைக்கிறதுனால எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கான பதில் நடைமுறையில் உங்களுக்கு சுலபமாக கிடைச்சிரும். சுலபமான வழியாக அனுபவம் ஏற்படும். அந்த மாதிரி சுலபமான உயர்ந்த ஆதாரம் கிடைத்திருந்தும் ஒருவேளை யாராவது அந்த ஆதாரத்தின் லாபத்தை எடுக்கலை அப்படின்னா அவங்கள என்னன்னு சொல்கிறது? தன்னுடைய பலகீனமாகும். ஆகையினால பலகீனமான ஆத்மா ஆவதற்கு பதிலாக சக்திசாலியான ஆத்மா ஆகுங்க, பிறரையும் ஆக்குங்க. தன்னை சர்வ சக்திவான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால மூன்று முக்கியமான விஷயங்கள் தானாகவே தன்னுள் தாரணை ஆகிடும். அந்த மூன்று விஷயங்கள் எவை? புத்தினுடைய ட்ரில், அதாவது பயிற்சி செய்கிறதுனால கேட்ட ஞானத்தை ஓட்ட விடுறீங்க. இதுவும் நல்லது தான். இதன் மூலமாக சக்தி அதிகரிக்குது. எந்த ஒரு அதிகாரம் உள்ளவர்களாக இருந்தாலும் சாதாரண அதிகாரம் உள்ளவர்களிலும் மூன்று விஷயங்கள் இருக்குது. ஒன்று நிச்சயம், இரண்டாவது போதை, மூன்றாவது பயமின்மை.
இந்த மூன்று விஷயங்களின் காரணமாக அந்த அதிகாரம் உள்ளவர்கள் தவறு செய்வர்களாக இருந்தாலும் யதார்த்தம் அற்றவர்களாக இருந்த போதிலும் எவ்வளவு திடமான நிச்சயத்து நிச்சய புத்தியுடன் பேசுகிறாங்க மற்றும் நடந்துக்கிறாங்க. எவ்வளவு நிச்சயம் இருக்குமோ அவ்வளவு பயமற்றவராக ஆகி போதையில் பேசுகிறாங்க. அது போலவே பாருங்க, எப்பொழுது நீங்கள் அனைவரும் அனைத்து சக்திகள் நிறைந்தவர்களாக இருக்கீங்களோ, அனைவரையும் விட உயர்ந்த அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ போதை இருக்கணும், எவ்வளோ நிச்சயத்தோடு பேசணும், மேலும் பயமற்ற நிலையும் வேணும். யாராவது ஏதாவது விதத்தில் உங்களை தோல்வி அடைய செய்வதற்கு முயற்சி செஞ்சாலும் பயமற்ற நிலை, நிச்சயம் மற்றும் போதையின் ஆதாரத்தில் எப்பொழுதாவது தோல்வி அடைய முடியுமா? இல்லவே இல்லை. எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இருப்பாங்க. வெற்றி இல்லாமல் இருப்பதற்கு காரணம் இந்த மூன்று விஷயங்களிலிருந்து ஏதோ ஒரு விஷயத்தில் குறை இருக்குது. எனவே வெற்றி அடைபவராக ஆக முடியறது கிடையாது. அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறதுனால எதுவரை இந்த விஷயங்கள் நடைமுறையில் இருக்கின்றன என்று தனக்கு தானே பாருங்க. ஒன்று, முழு ஞானத்தில் தந்தை மீது நிச்சயம் இருப்பது. ஆனால் எந்த ஒரு காரியம் செய்யும் பொழுதும் வார்த்தைகள் பேசும்போதும் இந்த மூன்று தகுதிகளுமே இருக்கட்டும், அந்த நடைமுறை விஷயம் வேறாக இருக்குது. மேலும் எப்பொழுது இந்த மூன்று விஷயங்களும் ஒவ்வொரு செயல் ஒவ்வொரு வார்த்தையில் வந்துடுமோ அப்போதான் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தை மற்றும் காரியமும் சர்வ சக்திவானை பிரத்யட்சம் செய்யும். இப்போது சாதாரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர்களுடைய அதிகாரமாவது சுயம் சர்வ சக்திவான் தந்தை தான் அப்படிங்கிற இதை அனுபவம் செய்யறது இல்லை. இதை எப்பொழுது அனுபவம் செய்வாங்க அப்படின்னா, எப்பொழுது ஒரு வினாடி கூட அதிகாரத்தை விட்டுட்டு எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டாங்களோ, வார்த்தைகள் பேச மாட்டாங்களோ, அப்பொழுதுதான் அதிகாரத்தை மறப்பதனால தான் சாதாரண காரியமாக ஆயிடுது. அப்படி மற்றவர்களுக்கும் சாதாரணமானதாக எப்படி உலகத்தில் மற்ற ஆத்மாக்கள் ஏதோ கொஞ்சம் செய்கிறாங்க, அதே போல் அனுபவமாகுது. யார் யார் வராங்களோ அவங்க ரிசல்ட்டாக என்ன சொல்வாங்க? உங்களுடைய விசேஷங்களை வர்ணனை செய்து கொண்டே கூடவே சாதாரண தன்மையும் அவசியம் வர்ணம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. மற்ற இயக்கங்களிலும் இதே போல்தான், எப்படி அவங்க செஞ்சிட்ருக்காங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சாதாரண நிலையாக ஆயிடுச்சு இல்லையா? ஓரிரு விஷயங்கள் விசேஷமாகப்படுது. ஆனால் ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு வார்த்தையும் வேறு யாருடனும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு விசேஷமாக அனுபவம் ஆகணும். அந்த நிலை இன்னும் வரலை இல்லையா? அனைத்து சக்திகள் நிறைந்தவரது எந்த ஒரு நடவடிக்கையும் சாதாரணமாக எப்படி இருக்க முடியும்? பரமாத்மாவினுடைய அதிகாரம் மற்றும் ஆத்மாக்களினுடைய அதிகாரத்திலும் இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்கணும். அப்படி தன்மேலே, அதாவது தன்னுடைய வார்த்தை மற்றும் செயல்களில் மற்ற ஆத்மாக்களை விட இரவு பகலுக்கான வித்தியாசத்தை உணர்றீங்களா? இரவு பகலுக்கான வித்தியாசம் அந்த அளவு இருக்கிற பட்சத்தில் அதை யாருக்காவது இந்த வித்தியாசம் இருக்குது என்று புரிய வைப்பதற்கான அவசியமும் ஏற்படுவது கிடையாது. தானாகவே இது இரவு இது பகல் என்று புரிஞ்சிப்பாங்க. அப்படி நீங்களும் எப்பொழுது சர்வ சக்திவானின் அதிகாரத்தின் ஆதாரத்தில் ஒவ்வொரு காரியமும் செய்பவர்களாக இருக்கீங்களோ, ஒவ்வொரு வழிகாட்டுதலின்படி நடப்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இரவுக்கும் அந்த பகலுக்குமான வித்தியாசம் தென்படணும். வந்தவுடனேயே இது ஒன்றும் சாதாரண இடமில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அப்படி வித்தியாசம் இருக்கணும். இவர்களின் ஞானம் சாதாரணமானது கிடையாது. எப்பொழுது அந்த மாதிரி பிரபாவம் ஏற்படுமோ அப்போது தன்னுடைய அதிகாரத்தை பிரத்யட்சம் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. எப்படி சாஸ்திரவாதிகளின் வார்த்தைகளிலிருந்து இவர்களுக்கு சாஸ்திரங்களின் அதிகாரம் இருக்குதுன்னு தென்படுதோ அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் அதிகாரம் பிரசித்தி ஆகணும். கடைசி நிலை என்பது இதுதான் இல்லையா? வார்த்தை மூலம், முகம் மூலம், நடத்தை மூலம் அனைவரிடமிருந்தும் அதிகாரம் தெரிய வரணும். இன்றைய உலகத்தில் ஒருவேளை சிறிய அதிகாரமுள்ள அலுவலர் தன்னுடைய வேலைகளில் எப்பொழுது இருக்கிறாரோ அப்பொழுது அவர் அவர் அவங்கக்கிட்ட எவ்வளவு அதிகாரம் நிறைந்த செயல்பாடு தென்படுது. போதை இருக்குது தான் இல்லையா? அதே போதையில் ஒவ்வொரு செயலையும் செய்கிறாங்க. அவங்க எல்லைக்குட்பட்ட சாஸ்திரங்களுடைய அதிகாரம் உள்ளவர்கள். நீங்கள் இது ஆன்மீக அழியா அதிகாரம். அந்த மாதிரி அதிகாரம் நிறைந்த தந்தையை எதிரில் வச்சு அதிகார உரிமையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஆத்மாக்களுக்கு நமஸ்காரம். நாமும் நம்முடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். இந்த முரளியில் பாப்தாதா சொல்கிறாங்க, எப்பயும் தன்னை பாப்தாதாவின் எதிரில் இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்க அப்படின்னா அவ்வியக்தமாக இருக்கும். எதிரில் அப்படின்னா பாப்தாதாவின் எதிரில் இருப்பது அப்படின்னா ராவணன் மாயா கிட்ட இருந்து விலகி இருப்பது. இப்போ மாயாவின் எதிரில் இருந்து கொண்டிருக்கீங்களோ அப்போது தந்தையிட்ட இருந்து புத்தி விலகுது. எது ரொம்ப பிரியமான உறவாக இருக்குதோ அதனுடைய எதிரில் தான் இயல்பாக அமர்றது, சாப்பிட்றது, எழுறது, குடிப்பது, நடப்பது, அதாவது எப்போதுமே உடன் இருப்பதனுடைய அனுபவம் ஏற்படுது.
அப்போ பாப்தாதாவின் எதிரில் எப்பொழுதும் இருக்கிற அந்த அனுபவத்தை பண்ணுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எப்பொழுதும் தன்னை எதிரில் இருப்பதாக புரிஞ்சுக்கிறதுனால தன்னை எப்பொழுதும் எல்லா சக்திகளும் நிறைந்தவராக நீங்கள் உணர்வீங்க. அனைத்து சக்திகளும் நிறைந்தவர்களை வேறு எந்த ஒரு சக்தியும் தாக்க முடியாது. மேலும் அனைத்து சக்திகளும் நிறைந்தவங்க ஒருபொழுதும் தோல்வி அடைய முடியாது. எப்படி சாஸ்திரங்களோட அதிகாரம் இருக்கிறவங்க கிட்ட எப்பொழுதுமே அந்த புத்தியில் சாஸ்திரங்களோட ஆதாரம் இருக்குது அவங்க கிட்ட. அவங்க சாஸ்திரங்களோட ஆதாரம் இருக்கிற காரணத்தினால உரிமையோடு அதே காரியத்தை சத்தியம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு செய்கிறாங்க. அதே மாதிரி சர்வ சக்திவான் தந்தையினுடைய அதிகாரம் என்ன இருக்குதோ அதனுடைய அத்தாரிட்டினால எல்லா காரியங்களையும் செய்கிறவங்க நாங்கள் அப்படின்னு அந்த அளவு யாரும் அகற்ற முடியாத அளவுக்கு நிச்சயமாக ஆகிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இப்போ இன்றைய நாட்களில் அறிவியலில் ஒரு இயந்திரத்தை தயாரிச்சிருக்காங்க இல்லையா, அதில் எந்த கேள்வியை போட்டாலும் அதற்கான பதில் சுலபமாக வந்துடுது. இயந்திரம் மூலமாக கேள்விக்கு பதில் வெளிவருது அப்படின்னா நீங்கள் மூளையை ஓட விடுவதிலிருந்து விடுபட்டுடுறீங்க. அதே மாதிரி சர்வ சக்திவானுடைய எதிரில் வைக்கிறதுனால எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கான பதில் வந்து நடைமுறையில் உங்களுக்கு சுலபமாகவே கிடைச்சிடும். பாபா சொல்கிறாங்க, எப்போ நீங்கள் அனைவரும் அனைத்து சக்திகள் நிறைந்தவர்களாக இருக்கீங்களோ, அனைவரையும் விட உயர்ந்த அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ போதை இருக்கணும், எவ்வளோ நிச்சயத்தோடு பேசணும், மேலும் பயமற்ற நிலையும் இருக்கணும். ஆக நிச்சயம், போதை, பயமின்மை, இந்த மூன்று விஷயங்கள்லேருந்து ஏதோ ஒரு விஷயத்தில் குறை இருந்தால் வெற்றி இல்லாமல் இருக்கும். இந்த மூன்று விஷயங்களும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் வந்துருச்சுன்னா அப்போ தான் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தை மற்றும் செயல் வந்து சர்வ சக்திவானை பிரத்யட்சம் செய்யும். இப்போ வந்து சாதாரணம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இவங்களுடைய அதிகாரம் சுயம் சர்வசக்திவான் தந்தை அப்படிங்கிறத இதை அனுபவம் செய்யலை யாரும். இதை எப்போ அனுபவம் செய்வாங்க அப்படின்னா, எப்போ ஒரு நொடி கூட நீங்கள் அதிகாரத்தை விட்டுட்டு எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டீங்களோ, வார்த்தைகள் பேச மாட்டீங்களோ, அப்போ தான் அதிகாரத்தை இந்த மறக்கிறதுனால தான் சாதாரண காரியமாக ஆயிடுது. அதனால எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, மற்ற இயக்கங்களிலும் இதே மாதிரி தான், எப்படி அவங்க செஞ்சிட்ருக்காங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியானால் அது சாதாரண நிலை தானே. ஓரிரு விஷயங்கள் தான் அவங்களுக்கு விசேஷமாகப்படுது. ஆனால் ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு வார்த்தையும் வேறு யாருடனும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு விசேஷமாக அவங்களுக்கு அனுபவம் ஆகணும். வந்த உடனே அவங்க நினைக்கணும், இது ஒன்றும் சாதாரண இடம் இல்லை அப்படின்னு புரிஞ்சிக்கிற அளவுக்கு வித்தியாசம் இருக்கணும். இவங்களுடைய ஞானம் சாதாரணமானது கிடையாது.
எப்போ அந்த மாதிரி பிரபாவம் ஏற்படுதோ அப்போ தன்னுடைய அதிகாரத்தை பிரத்யட்சம் செஞ்சிட்ருக்கீங்க. வார்த்தை மூலம், முகம் மூலம், நடத்தை மூலம் எல்லாருக்கிட்ட இருந்தும் அந்த அதிகாரம் தெரிய வரணும்னு சொல்கிறாங்க பாபா. இது ஆன்மீக அழியாத அதிகாரம். அந்த மாதிரி அதிகாரம் நிறைந்த தந்தையை எதிரில் வச்சு அதிகார உரிமையோடு நடந்துக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.